என் அன்பு பிள்ளையே, உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது குழந்தையே. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றதே என்று புலம்பாதே. நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலமும் மாறும். உன் அப்பா நான் மாற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். கலங்காதே, நான் இருக்கின்றேன். உன் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை குழந்தையே. உன் தேவைகளுக்காக பேசுவதில் தயக்கம் கொள்ளாதே. கொடுத்த கடனை திருப்பி கேட்பதில் தயக்கம். இப்படி எல்லாவற்றிலும் தயக்கம் இருந்தால் வாழ்வில் எப்படி நீ ஜெயிப்பாய்? எனவே தயக்கத்தை விட்டுவிடு. துடிப்போடு இரு. தைரியமாக கேள். தயக்கம் காட்டினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள் குழந்தையே. தைரியமாக தயக்கம் இல்லாமல் இரு. உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஜெயம் உண்டாகட்டும். உன் கண்ணுக்கு தெரியவில்லை என்பதனால் நான் உன்னை விட்டு தூரமாய் நிற்கின்றேன் என்று நினைக்கிறாய். உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிரல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று. ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்தாதே. வாழ்க்கையின் பாடம் அனுபவித்தலும் துன்பத்திலும் பெறப்படுகின்றது. மிக்க மனக்கலக்கத்துடன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நமக்கு நன்மை செய்வதாக இருக்க வேண்டும். யாருக்கு எது பிராப்தமோ அதற்கு தக்கவாறே நான் அளிப்பேன். அளிக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது என் சங்கல்பமே என்பதை நீங்கள் அறிந்தால் என்னை அறிந்து கொண்டவர் ஆவீர்கள். நம்பிக்கை கூடிய முயற்சி எப்போதும் தோல்வியடைவதில்லை. எளிய வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும் இருந்துவிட்டால் எப்போதும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது.
இரக்க உணர்வு மிகுதியானால் துன்பங்கள் குறையும், மகிழ்ச்சி பன்மடங்காகும். அது மட்டுமின்றி இரக்கம் ஒரு மனிதனின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும். அன்பு செலுத்தினால் மனிதன், இரக்கம் கொண்டால் புனிதன். எனவே கவலை கொள்ளாதே, கலங்காதே. நான் இருக்கின்றேன் குழந்தையே. அழாதே, குற்றமாக கருதாதே. பிடித்திருந்தால் குறை குறைய தெரியும், நிறை நிறைய தெரியும். பிடிக்கவில்லை என்றால் குறை நிறைய தெரியும், நிறை குறைய தெரியும். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. ஒருவரின் கோபத்தை குறைக்க இன்னொருவரின் மௌனத்தை தவிர இங்கு வேறு வழியில்லை குழந்தையே. அவர்கள் கோபம் தணிந்த பின் நீயே பொறுமையாக உன் பக்க நியாயத்தை எடுத்துக் கூறு. அதுவரை சற்று பொறுமையாக இரு. நிர்பந்தப்படுத்தி பெறப்படும் எதுவுமே மனதை மகிழ்விக்காது. அன்பு கூடத்தான். அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும் நம்மை முட்டாளாக்குவது இல்லை. சிலர் மேல் நாம் வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கூட நம்மை ஏமாளி ஆக்குகின்றது பல சமயங்களில். அதிர்ஷ்டத்தை நம்பாதே, முயற்சியை நம்பு. அதிர்ஷ்டம் அதிர்ச்சி அளிக்கும், முயற்சி முதன்மையாக்கும். செடிக்கு நீர் ஊற்றினால் வளர்வது போல் மனதிற்கு நிறைய தன்னம்பிக்கையை ஊற்றி வளர்த்துவிட்டால் போதும், எந்த தடைகளையும் தகர்த்துவிட. எனது கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின் ஏன் கலங்குகிறாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்று நினைத்து சந்தோஷப்படு குழந்தையே. கலங்காதே. சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்களில் நினைவில் இருக்கும். ஆனால் அழ வைத்த உறவுகள் சாகும் வரை நினைவில் இருக்கும். உன் வேண்டுதலை என்னிடம் கூறிவிட்டாய் அல்லவா? இப்பொழுது நிம்மதியாக இரு. உன் தேவைகள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நாளை அதிகாலையில் எழுந்து எனக்கு அபிஷேகம் செய்துவிட்டு பாலை பிரசாதமாக வைத்து ஒரு ரூபாய் தட்சணை கொடுத்து என்னை வணங்கு குழந்தையே. நீ வேண்டியதை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். ஒருபோதும் என் வாக்கு பொய்க்காது. உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய். கலங்காமல் அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் இருப்பதே சரியான மனப்பான்மை. அன்பு குழந்தையே, நீ ஷீரடிக்கு வரவேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. நான் எப்படி அவ்வளவு தூரம் வர முடியும்? என்னிடம்தான் பணம் இல்லையே என்று நினைக்காதே. எப்படியானாலும் நான் உன்னை இழுத்து விடுவேன். உனக்கான சரியான நேரம் வரும்போது நீ இங்கு வந்து விடுவாய் குழந்தையே. பணம் பற்றியெல்லாம் யோசனை தேவையில்லை. நான் முடிவு செய்துவிட்டால் மட்டும் போதும். அனைத்தும் அடுத்த நொடியில் நடக்கும். நீ கண் கலங்கினா என் மனம் வலிக்கின்றது. இனி உன்னை கண் கலங்க விடமாட்டேன். நல்லதே நடக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. அனைத்து தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று. வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்கும் போதுதான் பயணமே சிக்கலாகிறது. எனவே மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காமல் நம் வழியில் பயணிக்கத் தொடங்கினால் பயணம் இனிதாகும். சொல்லி கெட்டவன் விஸ்வாமித்ரன், சொல்லாமல் கெட்டவன் அரிச்சந்திரன், கொடுத்து கெட்டவன் கர்ணன், கொடாமல் கெட்டவன் துரியோதனன், தொட்டு கெட்டவன் இந்திரன், தொடாமல் கெட்டவன் ராவணன். எதை செய்தாலும் உலகம் உன்னை கெட்டவன் என தூற்றும். உனக்கு பிடித்த வாழ்க்கையை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்தி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தியவர்கள் திருந்தவே மாட்டார்கள். அனைவருக்கும் பிடித்த மாதிரி நான் இருக்க வேண்டும் என்று என்னிடம் வரம் கேட்டாயல்லவா குழந்தையே? எனக்கே அந்த வரம் இன்னும் கிடைக்கவில்லையே, பிறகு எப்படி உனக்கு அளிப்பது? நம்பிக்கை என்பது கண்ணாடி போன்றது. உடைந்த பின் ஒட்டி வைக்கலாம், ஆனால் முன்பு போல் அழகாக இருக்காது. கோபம் என்பது முட்டாள்தனத்தில் தொடங்கி வருத்தப்படுவதில் முடிகிறது. கோபப்படும் போதெல்லாம் நம் எதிரி வெற்றி பெறுகிறான், நாம் தோற்றுப் போகிறோம். ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடியப் போகின்றது என்று அர்த்தம். பிரச்சனை முற்றுவதை எண்ணி பயப்படாதே. ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகின்றது என்று தைரியமாக இரு. பிறருக்கு எதையும் கொடுக்க முடியவில்லை என்றாலும் மனதார வாழ்த்துங்கள். நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுங்கள். கடவுளிடம் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். உருவத்தைக் கண்டு யாரையும் தாழ்வாக எண்ணி விடாதே. பெரிய ஆலமரம் கூட புயலடித்தால் வேரோடு சாய்ந்துவிடும். ஆனால் சிறிய புல் அசையுமே தவிர அதற்கு ஒன்றும் ஆகாது. பார்வைக்கு எட்டியதைப் பற்றி வாய் வீசும் அம்புகள் அம்புகள் எய்தவனிடமே திரும்பி பாயும் போது வாய்மூடி கொள்ளும் இதயம் வலியை தாங்கிக் கொள்ளும். அதுதான் விமர்சனம் குழந்தையே. நல்ல எண்ணங்களை எண்ணு, இனியவைகளை பேசு, பிறருக்கு நன்மையை செய்திடு. அனைத்தும் மீண்டும் உன்னை தேடி வரும். அடிமையைப் போல் நடத்துவோர் முன் திமிராக நடப்பதிலும் அன்பானவர்களிடம் அடிமைப்பட்டு போவதிலும் தவறே இல்லை குழந்தையே. எதற்காகவும் யாருக்காகவும் உன் லட்சிய பயணத்தை நீ மாற்றிக்கொள்ளவில்லையா? உன் வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டு விட்டது என்று நினைத்துக்கொள். வெற்றி எனும் மரம் வளர வியர்வை எனும் நீர் ஊற்றித்தான் ஆக வேண்டும். ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என உணரும் தருணத்தில் புத்திசாலி ஆகின்றான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என பெருமை கொள்ளும் கணத்தில் முட்டாளாகின்றான். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் பழகு. அவர்கள்தான் நீ விழும் போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றி செல்வார்கள். பொறுமை என்பது வாழ்வில் அவசியமான ஒன்று. விதைத்தவுடன் எவராலும் உடனடியாக அறுவடை செய்துவிட முடியாது. நல்லவனாயிரு, ஆனால் அதை நிரூபித்து நேரத்தை வீணாக்காதே. என் தங்கமே, உன்னை விட்டு நான் எங்கு நகருவேன்? என் குழந்தையை கவனிப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? ஏன் உன்னையே நீ ஏளனமாக கருதுகிறாய்? நீ யாருக்கும் சளைத்தவர் அல்ல. அறிவிலும் சரி, திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது குழந்தையே. உனக்கே உன் திறமை மேல் ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றா?
உனக்கு புரிய வைப்பதற்காகவே சில நிகழ்வுகளை நிகழ்த்துகிறேன். பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடம் இருந்து உனக்கு அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு நான் சுட்டிக்காட்டியுள்ளேன். பணம் என்பது வெறும் தாள் மட்டும். அது தான் உயர்வை தருகின்றது என்று நினைப்பவர்களிடம் இருந்து நீ விலகியே இரு குழந்தையே. ஏனென்றால் அவர்கள் உன் உயர்வை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடும். அதனால் நீ உன் சுற்று வட்டாரத்தை பார்த்தே வாழ பழகிக்கொள். உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகள் அனைத்து முடியும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய் குழந்தையே. உன்னை ஒருபோதும் நிர்கதியாய் விடமாட்டேன். என் பிள்ளையின் நிம்மதியில்தான் என் மனநிறைவு அமைந்திருக்கின்றது. நடப்பதை நினைத்து வருந்தாதே. இனி நடக்கவிருப்பது நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. உன்னுள் தீயை மூட்ட நான் இங்கில்லை. உன்னுள் இருக்கும் தீயை நீயே காண உதவவே நான் இருக்கின்றேன். மனக்குழப்பம் வரும்போது மௌனமாக இரு. மனக்கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. அமைதியான துணிச்சலுக்கு ஆற்றல் அதிகம். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மைகளை சொல்லாதே. அவசியமானவர்களிடம் ஒருபோதும் பொய்யை சொல்லாதே. இரண்டுமே உன்னை காலம் கடந்து கண்டிப்பாக காயப்படுத்தும். சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது குழந்தையே. சந்தோஷமாகவே என்னாலும் வாழ்ந்திடவும் முடியாது. சிமிட்டும் நம் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வாழ்க்கை மாறும். வீழ்வது வெட்கமல்ல, ஆனால் வீழ்ந்தே கிடப்பது தான் வெட்கம். உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. தக்க சமயத்தில் என் பதில் உன்னிடத்தில் வரும். அதை எதிர்பார்த்து காத்திரு குழந்தையே. விதியை நோக்காமல் என் உதியை உட்கொண்டால் உன் உடல், மனம், பண கஷ்டங்கள் தீரும். என்னை வணங்கும் நீ நேர காலம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. என்னை நினைத்து என் பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு ஆக வேண்டியதை பார். என் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு. நீ உயிராய் நேசித்த உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. இந்த வியாழக்கிழமை உன் கையில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சி பொங்க வைக்கப் போகின்றேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. நீ செல்லும் வாழ்க்கை பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக நான் இருக்கின்றேன். இன்றைய பொழுதை நீங்களே தீர்மானிக்காதீர்கள். இன்றைய பொழுதை எப்படி மகிழ்ச்சியோடும் புன்னகையோடும் நகர்த்த வேண்டும் என்பதை முடிவு செய்யுங்கள். மீதி அனைத்தும் தானாகவே நடக்கும். எதை கொடுத்து தொடர்ந்து நல்ல பெயர் வாங்க நினைக்கின்றாயோ அதை நீ கொடுக்கும் வரை மட்டுமே நிலைக்கும் என்பதை நினைவில் கொள். பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்றால் அது மரணம்தான். தடைகளை எதிர்கொண்டு அவற்றை அடக்கி அவற்றின் மீதேறி சவாரி செய்வது தான் மனிதனுக்கு பெருமை குழந்தையே. இவ்வுலகில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று தன்மானம் மட்டுமே. அதை யாருக்காகவும் எப்பொழுதும் விட்டு விடாதே. விதைகள் கீழ் நோக்கி எரியப்பட்டால்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வளரும். விழும்போது விதையென விழு, எழும்போது விருட்சமாய் எழு. உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு.
உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை. முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் விடியும் குழந்தையே. நாம் தான் உலகம் என்று நம்பி வரும் உறவை இறுக பிடித்து அணைத்துக் கொள்ளுங்கள். தவற விட்ட பின் கதறி அழுது கேட்டாலும் கிடைக்காது இது போன்ற உண்மையான உறவு. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் நான் அகற்றிவிட்டேன். இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும் குழந்தையே. உன் saiappa நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.